Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நான் பாதாம் பருப்பு அதோட யூசஸ் தான் சொல்ல போகிறேன். ஆல்மண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பாதாம் பருப்பு. ஃபஸ்ட்டு உள்ளுக்கு சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள்னு நான் சொல்கிறேன். இந்த பாதாம் பருப்பு டெய்லி காலையில் 2, ஈவினிங்கில் 2, பசங்களுக்கு, வளர்கிற பசங்க, படிக்கிற பசங்க, யாரா பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். நல்ல ஞாபக சக்தி, மூளை வளர்ச்சி, நல்ல இன்டெலிஜென்ட், அந்த மாதிரி திறமைகள்லாம் கொடுக்கக்கூடியது இந்த பாதாம் பருப்பு. சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம். கண் பார்வைக்கெல்லாம் நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. ப்ளஸ் உங்களுக்கு ஃபேஸ்க்குன்னா இதை நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 3 பருப்பை ஊற வச்சுட்டு நல்லா மைய அரைக்கணும், பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு ஆஃப்டர் ஃபேஸ் வாஷ், அதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸில் மாஸ்க் மாதிரி இதை போட்டு ஒரு 15 to 20 minutes நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. சும்மா பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க, வேறு எதுவும் போடக்கூடாது, சோப்போ ஃபேஸ் வாஷோ. இது மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க அந்த கருப்பு கருப்பாக இருக்க பிளாக் மார்க்ஸோ இல்லை ஃபேஸ் சில பேருக்கு சுருக்கமாக தெரியும், ஏஜை விட அதிக ஏஜாக தெரியும், சுருக்கம் விழுந்து, அதெல்லாம் வந்து சரியாயிடும். ஏன்னா எவ்வளோ ஏஜாக இருந்தாலும் அந்த ஃபேஸ் கட்டில் தான் தெரியும். அந்த ஃபேஸை வந்து நம்ம சுருக்கம் இல்லாத வச்சிருந்தோம்னா உடம்பு ஃபேட்டாக கூட இருக்கும் சில பேருக்கு, ஆனால் வந்து எங்கா தெரிவாங்க. அந்த ஃபேஸில் சுருக்கம் இல்லாத இருந்தால் மட்டும்தான் எங்கா காமிக்கும். அதனால அதுக்கு இந்த பாதாம் பருப்பு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஃபேஸ் மாஸ்க்கு போட்டு வாரத்தில் ஒன்ஸ் நீங்கள் பண்ணலாம், பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபேஸு. அதுக்கப்புறம் வந்து தலையில் உங்களுக்கு பொடுகு அந்த மாதிரி இருக்குது, இல்லை ஹேர் ஹெல்த்தி இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தோட இந்த 2-3 பாதாம் பருப்பு, 3 இல்லை 4 போட்டுக்கலாம். பாதாம் பருப்பை போட்டு நல்லா ஊற வச்சு வெந்தயத்தோட நல்லா அரைச்சிட்டு நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணிட்டுக்கு அப்புறம் இதை தலையில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஈரத்தலையில் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதை அப்படியே அலசிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேர் பவுன்சியாக லாங்காக வளரும். வெந்தயமும் பாதாம் பருப்பும் ஊற வச்சு அரைச்சி தலையில் போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இது இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நான் நேரம் கம்மியாக இருக்குது.